இடர் துன்பம். இது ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து எட்டு வரைக்கும் கொடுக்குறேன். மீதி வந்து பொருத்துதல். அறிஞர் பொருள். அறிஞர் பொருள் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் எக்ஸாமில் கேட்டது மட்டும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இடர் துன்பம், தொன்மை பழமை, ஓங்க உயர, இன்றியமையாதது முக்கியமானது, நகை சிரிப்பு, செரு போர், மாசு குற்றம், புனல் நீர், நாவாய் கப்பல், கேண்மை நட்பு, மண் மண்பதை மக்கள் இனம், அரிமா சிங்கம், பொதும்பர் சோலை, புயம் தோல், முனிவு சினம், அல் இரவு, அரியின் அறநெறி, அஞ்சுமின் குற்றம் கூற்றம் அஞ்சுமின் கூற்றம், பொறுமின் கடுஞ்சொல், பெறுமின் பெரியார் வாய்ச்சொல், வேய் மூங்கில், உடுக்கை ஆடை, கயல் ஒருவகை மீன், உண்டி உணவு, நொய்மை மேன் மென்மை நொய்மை மென்மை, தோய்வு இளைப்பு, வன்மம் தீராப்பகை, நலிவு கேடு, தொழும்பர் தொண்டர், பொறுப்பு மலை, புவனம் உலகம், வேந்தர் அரசர், தொன்மை பழமை, வேய் மூங்கில், கிளைஞர் உறவினர், சிவிகை பல்லக்கு, கரி யானை, பரி குதிரை, அரி சிங்கம், புரி கயிறு, கரி யானை, பரி குதிரை, அரி சிங்கம், புரி கயிறு, இகல் பகை, கரி களிறு, களிறு. நாண் கயிறு நாண் கயிறு. செறு போர். சிந்தை மனம். ஆதி முதல். திரு செல்வம். ஞாலம் உலகம். குவியல் கூட்டம். சிகரம் உச்சி. கல்லணை கற்குகை. சிற்றில் சிறிய வீடு. அரவு பாம்பு. இடங்கர் முதலை. மடந்தை பெண். செப்பிய கூறிய. நல்குரவு வறுமை. புனை புனை தெப்பம். யாக்கை உடம்பு யாக்கை உடம்பு. வெகுளி கோபம். கான் காடு. நாவாய் கப்பல். அகவை வயது அகவை வயது. கமலம் தாமரை கமலம் தாமரை. பாண்டிய நாடு மதுரை பாண்டிய நாடு மதுரை. சோழநாடு புகார். சேரநாடு வஞ்சி சேரநாடு வஞ்சி. தொண்டை நாடு காஞ்சி. ஈண்டு இவ்விடம். செற்றம் சினம். அடும் கொல்லும். வதை துன்பம். அடும் கொல்லும் செற்றம் சினம் ஈண்டு இவ்விடம். கேண்மை நட்பு. அக்கறை கவனம். தெங்கு தென்னை. நரை வெண்மயிர். குருசு சிலுவை குருசு சிலுவை. தொழும்பர் தொண்டர். சோரன் திருடன். அகடியம் பொல்லாங்கு. இடர் துன்பம். தொன்மை பழமை. இன்றியமையாதது முக்கியமானது. வெள்ளம் நீர். ஜூன் ஒன்று. ஆக்கம் செல்வம். பரியது பெரிய உடம்பினது. அதர் வழி. கமலம் தாமரை. ஆதவன் சூரியன். ஆம்பல் அல்லி. திங்கள் நிலவு. மந்தி பெண் குரங்கு மந்தி பெண் குரங்கு. களிறு ஆண் யானை. ஆ பசு மஞ்சை மயில். ஆ பசு மஞ்சை மயில். யாக்கை உடல். மோகம் ஆசை. வைகறை விடியல். வேழம் யானை வேழம் யானை. தண் குளிர். களி மகிழ்ச்சி களி மகிழ்ச்சி. வீறு வேகம். கார் கருமை. படி நிலம். பொலம் அழகு பொலம் அழகு. பல்லவம் தளிர். படர் துயர். ஓங்க உயர.